வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம Aathiyum Anthamum சேனல்ல திருச்செந்தூர் கோவிலை பற்றிய யாருக்கும் தெரியாத ஒரு மர்மமான கதையை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு 600 வருடங்களுக்கு முன்பு திருச்செந்தூர் கோவில் தேர் திருவிழா நடத்த முடிவு பண்றாங்க. ஆனா அந்த தேர் திருவிழா நடக்க முடியாம தடங்கள் ஆகிட்டே இருந்துச்சாம். அதற்கு அந்த ஊர் மக்கள் கலந்து பேசிய போது கோவிலுக்கு கொடிமரம் இல்லாததுனாலதான் இந்த தடங்கள் வந்துச்சுன்னும் ஒரு கொடிமரம் அமைக்க முடிவு செய்யறாங்க. கோவிலுக்கு கொடிமரம் வைத்த பிறகுதான் அந்த தேர் திருவிழாவை நடத்தலான்னு முடிவு செய்யறாங்க. அந்த கோவிலுக்கு கொடிமரம் அமைக்க வேண்டி அந்த ஊர் மக்கள் அந்த ஊர்ல உள்ள ஒரு ஆசாரி கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. அவர் பெயர் தான் ஆறுமுக ஆசாரி. அவர் தலைமையில 20 பேர் ஊர் மக்களை அழைச்சிட்டு காக்காட்சி மலைன்னு சொல்லப்படுற ஒரு மலைக்கு போறாங்க. அந்த கோவில் கொடிமரம் ரொம்ப கம்பீரமாவும் ரொம்ப உயரமாவும் இருக்கணும்னு அந்த மலைக்கு போக முடிவு செய்யறாங்க. காட்டுக்கு மரம் வெட்ட போகிறதுக்கு முன்னாடி திருச்செந்தூர் மந்தை முத்தாரம்மன் கோவிலுக்கு போயிட்டு போலான்னு போறாங்க. அந்த கோவில் ரொம்ப சிறிய பகுதியா இருக்குங்கிறதுனால 20 பேரும் வெளியில நின்னுட்டு அந்த ஆறுமுக ஆசாரியார் மட்டும் உள்ள போய் சாமி கும்பிடுறாரு. சாமி கும்பிட்ட அப்புறம் குங்குமத்தை எடுத்து அம்மனுக்கு வைக்கும் போது ஒரு ஆச்சரியமூட்டும் விஷயம் ஒண்ணு நடந்துச்சு. அந்த அம்மனோட கண்ணுல இருந்து கண்ணீர் வந்ததை பார்த்து மிரண்டு போயிட்டாராம் ஆறுமுக ஆசாரி. அப்போ ரொம்ப பயந்து போன அந்த ஆறுமுக ஆசாரி என்ன நடக்க போகுதுன்னு அம்மன் கிட்ட ரொம்ப மனமுருகி வேண்டுனாராம். அப்போ அவரு முன்னாடி அம்மன் காட்சியளித்து, நீங்க போறது என்னமோ நல்ல காரியத்துக்காக தான், ஆனா உன் கூட வர 20 பேரும் உயிரோட திரும்பி வரமாட்டாங்க அப்படின்னு அம்மன் சொன்னுச்சான். அதை கேட்டு ரொம்ப மிரண்டு போன அந்த ஆறுமுக ஆசாரி என்ன பண்றதுன்னு அம்மன் கிட்ட கேட்டாராம். அப்போ அம்மன், இது நடக்கணுங்கிறது விதி, நீங்க எடுத்த காரியத்திலிருந்து பின்வாங்காம காட்டுக்கு மரம் வெட்ட போங்கன்னு அம்மன் சொன்னுச்சான். இந்த விஷயத்த அவங்க கிட்ட சொல்லாதன்னு சொன்னுச்சான். இவரு கோவிலை விட்டு வெளியில வந்ததும் எங்க போறதுன்னே தெரியாம நின்னாராம். ஊர் மக்கள் தன்னை நம்பி வந்திருக்காங்கன்னு திரும்பி போனாலும் அம்மன் போக சொல்லி உத்தரவு சொன்னதுனால சரி போகலான்னு முடிவு செய்யறாரு ஆறுமுக ஆசாரி. அந்த 21 பேரும் மரத்தை வெட்டி எடுத்துட்டு வர 21 மாட்டு வண்டியில திருச்செந்தூர்ல இருந்து கிளம்புறாங்க. அந்த 21 பேரும் அங்கிருந்து காக்காட்சி மலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி களக்காடுக்கு பக்கத்துல இருக்கிற ஏர்வாடிக்கு வந்து சேர்ந்தாங்க. அங்க எதுக்கு வந்தாங்கன்னா, மந்திரம் தந்திரம் அறிந்த சின்னத்தம்பி மரக்காயர்னு ஒரு இஸ்லாமியர் இருக்காரு. அவரோட உதவிய நாடி ஆறுமுக ஆசாரி அவரை பார்க்க வந்தாராம்.
அந்த சின்ன தம்பி மரக்காயர்கிட்ட நடந்த விஷயத்த சொல்றாரு. அவரு நானும் துணைக்கு வரேன், கோவில் கொடிமரத்தை கொண்டு வரலான்னு அவங்க கூட கிளம்புறாரு. அங்கிருந்து 21 பேர் கூட அந்த சின்ன தம்பி மரக்காயரும் மேற்கு தொடர்ச்சி மலையில உள்ள காக்காச்சி மலைக்கு புறப்படுறாங்க. அவங்க நினைத்தது போலவே ஒரு பிரம்மாண்டமான மரம் கிடைத்ததாம். அந்த மரத்தை தேர்ந்தெடுத்து அந்த மரத்தை வெட்டலான்னு முடிவு செய்யறாங்க. அந்த மரத்தை வெட்டுறதுக்கு முன்னாடி அந்த மரத்தை வெட்டும் போதுதான் ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு ஆறுமுக ஆசாரி அந்த சின்ன தம்பி மரக்காயரை கூப்பிட்டு சைகை காட்டுறாரு. அதை புரிஞ்சுக்கிட்ட அவரு அந்த மரத்துக்கு அடியில நின்னு வெத்தலையில மை போட்டு பார்த்தாராம். அப்போதான் அந்த மரத்தை பத்தின ஒரு ஆச்சரியமான விஷயம் வெளியில வருது. அந்த மரத்தோட அடியில சொடலை மாடசாமி வாசம் செய்யறாரு. அந்த மரத்தோட உச்சி பகுதியில 21 பந்திகள்னு சொல்லப்படுற தேவாதி தேவர்கள் அந்த மரத்துல தான் குடியிருக்காங்களாம். இந்த செய்தி அறிந்த அப்புறமும் அந்த மரத்தையே தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா இந்த மரத்தை விட வேற எந்த மரமும் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு ஏற்றவாறு இருக்காது. அதனால இந்த மரத்தையே தேர்ந்தெடுக்கும், நடப்பதை பார்த்துக்கலான்னு சொல்லி அந்த மரத்தை வெட்ட முடிவு செய்யறாங்க. அந்த மரத்தை வெட்ட முடிவு செஞ்சு அந்த சந்தன மரத்துல கோடாரிய வச்சு ஒரு வெட்டு வெட்டுறாங்க. ஆனா அடுத்த வெட்டு வெட்டும் போது வெட்டியவரையே தாக்கிச்சான். அதை பார்த்து மிரண்டு போன எல்லாரும் ஒரு அடி பின்னாடி போன நேரத்துல அங்க சுத்தி இருந்த எல்லாருக்கும் தலை கை கால்னு கொடூரமா வெட்டுப்பட்டு அந்த ஆறுமுக ஆசாரிய தவிர எல்லாரும் இறந்தாங்களாம். இறுதியா அந்த ஆறுமுக ஆசாரிய சொடலை மாடசாமியும் அந்த 21 தேவாதி தேவர்களும் துரத்த ஆரம்பிச்சாங்க. அந்த ஆறுமுக ஆசாரி அந்த காக்காச்சி மலையை விட்டு இறங்கி ஓட ஆரம்பிக்கிறாரு. அவரை விடாம அந்த தெய்வங்கள் பின்னாடி துரத்தி கொண்டே வந்துச்சான். இறுதியா அந்த ஆறுமுக ஆசாரி ஒரு சொரிமுத்து ஐயனார் கோவிலை பார்த்து அந்த கோவிலுக்குள்ள நுழைஞ்சிட்டாராம். அந்த ஐயனார் கிட்ட நீ தான் என்னை காப்பாத்தணும்னு வேண்டிக்கிட்டு அந்த கோவிலுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டாராம். அவரு என்னதான் கோவிலுக்குள்ளேயே நுழைஞ்சிருந்தாலும் அந்த கோவிலுக்குள்ளேயும் அந்த 21 பந்திகளும் சொடலை மாட சாமியும் உள்ள வந்துட்டாங்க. அவரை தாக்க முன்னேறி வரும்போது சொரிமுத்து ஐயனார் அவரோட கண் முன்னாடி தோன்றினாரு. அப்போ அந்த சொரிமுத்து ஐயனார் அவர்களிடம் கேட்கிறாரு, அவங்க நல்ல காரியத்துக்காக தானே மரம் வெட்ட வந்தாங்க, ஏன் துரத்துறீங்கன்னு கேட்டப்போ அந்த சொடலை மாடசாமி, நாங்க காலங்காலமாக அந்த மரத்துல தான் குடியிருக்கோம், அந்த மரத்தை வெட்டும் போது எங்களால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாதுன்னு கடும் கோபத்தோட அவரை தாக்கணும்னு நிக்கிறாங்க.
அப்போ அந்த சொரிமுத்து ஐயனார் அவர்களை சமாதானப்படுத்தி, உனக்கும் எனக்கும் சகோதரரான முருகப்பெருமானோட கோவிலுக்கு இந்த கொடிமரம் போகணுங்கிறது விதி. அதனால இந்த கோவத்தை விட்டுட்டு அந்த மரத்தை வெட்ட உதவி பண்ணுங்க. நீங்க காலங்காலமாக இருந்த அந்த மரத்திலேயே அந்த கோவில் கொடிமரம் நட்ட பிறகு தங்கியிருங்க அப்படின்னு சொன்னாராம். அந்த 21 தேவாதி தேவர்களும் சொடலை மாடசாமியும் இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அந்த இறந்த 21 பேர் கொண்டு வந்த மாட்டு வண்டியில இந்த தேவாதி தேவர்கள் 21 பேர் சேர்ந்து அந்த மரத்தை வெட்டி ஒன்றன் பின் ஒன்றாக வைத்து அந்த மரத்தை திருச்செந்தூருக்கு எடுத்துட்டு வராங்க. அந்த மரம் தான் திருச்செந்தூர் கோவிலுக்கு வரணுங்கிறது விதியாம். அந்த இறந்த 21 பேர் இருந்திருந்தாலும் அந்த மரத்தை இங்கே கொண்டு வந்திருக்க முடியாதாம். இறுதியா அந்த 21 தேவாதி தேவர்களாலையும் சொடலை மாடசாமியாலையும் அந்த மரம் திருச்செந்தூர் வந்து சேர்ந்ததாம். இன்னமும் அந்த கோவில் கொடிமரத்துல அந்த சொடலை மாடசாமியும் 21 தேவாதி தேவர்களும் இருக்காங்கங்கிறது ஒரு நம்பிக்கையா இருந்து வருது. இப்படி வந்து சேர்ந்த மரம் தான் இந்த திருச்செந்தூர் கோவில் கொடிமரம்.